அச்சச்சோ, இந்த புரோகிராம்ல குக் வித் கோமாளி ஜோயா இருக்காங்களா? இருபத்தெட்டு வயசான ஷாலின் ஜோயாவின் முதல் தமிழ் திரைப்படம் ரெண்டாயிரத்தி பதினாறுல வெளியான ராஜமுந்திரி. இதுல அவங்க கிராமத்து பெண்ணா நடிச்சிருப்பாங்க. மேலும் குக் வித் கோமாளி சீசன் ஃபைவ்லையும் கலந்துக்கிட்டாங்க. இவங்களுக்கும் டிடிஎஃப் வாசனுக்கும் காதல் இருக்கிறதா கிசு கிசுக்கப்படுது. இப்ப என்னன்னா ஜோயா இன்னொரு சமையல் நிகழ்ச்சியிலும் கலந்துட்டு இருக்காங்க. ஜீ தமிழ்ல ஒளிபரப்பாகிற சமையல் எக்ஸ்பிரஸ் சீசன் டூ நிகழ்ச்சியில ஜோயா பண்ற அலப்பற தாங்க முடியல. பிரியாணிக்கு தேவை பாஸ்மதி அரிசி, இங்க வந்திருக்கிறது நளினி வடிவுக்கரசி அப்படின்ற மாதிரி மொக்க பஞ்செல்லாம் சொல்லி கலாட்டா பண்றாங்க. இப்படி இந்த ப்ரோக்ராம் கலகலப்பா போக சில நேரம் இவங்க பேசுறது முகம் சுளிக்க வைக்கிற மாதிரி இருக்கு. அதாவது வயதில் பெரியவங்களை ஒருமையில பேசுறதும் ஏய் அப்படின்னு குரல் கொடுக்கறதும் மரியாதை இல்லாம பேசுறதும் ரசிகர்கள் மத்தியில வெறுப்பை ஏற்படுத்தி இருக்கு. அதாவது இவங்க தமிழை தெரிஞ்சும் தெரியாத மாதிரி பேசுறாங்களான்னு கேள்வி எழுப்புறாங்க ரசிகர்கள். ரொம்பவா இந்த பொண்ணுக்கு கொஞ்சம் மரியாதையா பேச கத்துக் கொடுங்க, அப்புறம் ப்ரோக்ராம் பண்ணலாம் அப்படின்னு கமெண்டும் பண்றாங்க.